எழுதியாச்சு. அப்புறம் வேற என்ன? ஒரு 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 பொருளை குறிக்கும் பொழுதே, ஒரு லொகேஷனை குறிக்கும் பொழுதே ஐம்புலன்களோட இப்போ ஒரு ஒரு நினைவுக்கு ஒரு காட்சி வந்ததுனால ஐம்புலன்களும் அங்க இன்வால்வ் ஆயிருக்குன்னு அர்த்தமா இல்லையா? கரெக்டா? கரெக்டா? நீங்க ஏமாற்றம்னு வச்சுங்க, என்னைக்கோ பஸ் ஸ்டாண்ட்ல வர சொல்லி வெயிட் பண்ணா, நீங்க அன்னைக்குதான் லாஸ்ட் டே கட்டணும், வெயிட் பண்ணீங்க, அது ஒரு பிளேஸு, புரியுதா? அதை வந்து உங்க 5 புலன்களும் டோட்டலா மனத்தோட அங்க ஒரு ஆளா நீங்க வெயிட் பண்ணி இருந்திருக்கீங்களா இல்லையா?
அந்த காட்சி ஞாபகம் இருக்கு.
காட்சி வந்து ஞாபகம் இருக்கு. எப்படி ஞாபகம் இருக்கு? கண்ணால அங்க உணர்ந்து இருந்திருக்கீங்க.
அதனால ஐம்புலன்கள் மூலமா தான்
காதால அந்த செய்தியை கேட்டு வெயிட் பண்ண வச்சிருக்காரு உங்களை, வெயிட் பண்ணீங்க. அப்புறம் வேற என்ன? பணம் வரும்ன்ற ஒரு ஆசை வந்து நாட்டத்துல அங்க வெயிட் பண்ணிருக்கீங்க. ஐம்புலன்களும் அங்க இன்வால்வ்டா இல்லையா? அதுக்கு பின்னாடி புலன்கள் அத்தனை இன்வால்வ்டா இல்லையா? மனம் அத்தனை இன்வால்வ்டா இல்லையா? நான் சொல்றது புரியுதுங்களா? எல்லாத்துக்கும் வேலைக்காரங்க மாதிரி. இப்போ வீட்டுல இப்ப அவங்க சமையல் பண்ணிட்டு இருக்காங்க, நான் அவங்க வந்தா நம்ம கம்ஃபர்டபுளா இருக்கோம்ல, அந்த மாதிரி இங்க வந்து எனக்கு உள்ள வந்து ஒரு எண்ணம் வந்துருச்சுன்னா புலன்கள் அத்தனை அந்த டோர் ஸ்டெப்ல வந்து நிக்குது. புலன்களோட பார்ட்டிசிபேஷன் இல்லாம எதுவுமே நடக்காது. கரெக்டா?
ஐம்புலன்கள் வேலையில தான் எல்லாமே நடக்கும்.
ஐம்புலன்கள் தான் கூட்டி கொடுக்குது மனத்தை, மனத்துக்கு விஷயங்களை கூட்டி கொடுக்குது. உனக்கு அது வேணுமா, இந்த பால் வேணுமா, இல்லாட்டி இந்த பர்டிகுலர் புக்கு வேணுமா அப்படின்ன உடனே நினைவுகள்ல தேடி புலன்களை யூஸ் பண்ணி எந்த திறன்கள் இருக்கோ வண்டியை ஓட்டிட்டு போய் அந்த புஸ்தகத்தை வாங்குறதோ அடையிறதோ, கண்ணால் அதை பார்த்து அந்த எடிஷன், அந்த வருஷ எடிஷன், அந்த பர்டிகுலர் ஆத்தர்து அப்படின்றது எல்லாத்தையும் கண்டுபிடிச்சு கொண்டு வந்து சேர்க்கிறது எது?
புலன்கள்.
புலன்கள். ஐம்புலன்கள், கர்ம இந்திரியங்கள். கரெக்டா?
கர்மேந்திரியங்கள்.
கர்மேந்திரியங்கள், ஞானேந்திரியங்கள். கரெக்டா? கர்ம ஞான இந்திரியங்கள். அப்புறம் வேற என்ன? வேற என்ன?
மனம் சொன்ன உடனே அதுலயே இப்ப அகங்காரம் வந்துருச்சு, நினைப்பவனா வந்தது.
அகந்தை,
அப்புறம் இது வந்து எனக்கு ஏத்தபடி இருக்குமா இருக்காதான்னு இன்னும் எண்ணங்களெல்லாம் பெருக்கெடுக்க வைக்குது. கரெக்டா? ஒரு எண்ணம் பல எண்ணங்களை பெருக்கெடுக்க வைக்குது. புத்தி மூலமா டிசைட் பண்ண வைக்குது. புத்தி இன்னும் போட்டுக்கலாமா இல்லையா?
புத்தி
இது கரெக்டா இருக்குமா இல்ல இருக்காதா? நம்ம எடுக்கிற புத்தி பகுத்து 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 அந்த பல டேட்டா பல டேட்டாவை கொண்டு வருது.
புத்தியும் போட்டுக்கோம். புத்தி மூலியமா தான் பகுக்கிறோம்.
கண்ணு வந்து எல்லாத்தையும் பார்க்குது, நிறைய ட்ரெஸ்ஸை பார்க்குது. இந்த ட்ரெஸ்ல இந்த ட்ரெஸ் சூட் ஆகும், இந்த கலருக்கு இந்த ட்ரெஸ் சூட் ஆகும் அப்படின்னு புத்தி தானே பகுக்குது.
மனம், புத்தி எல்லாம்
புரியுதா? மனம்னு சொன்னா கூட ஒரு எண்ணத்தை பத்தி நம்ம விவரிக்கும் பொழுதே எல்லாம் ஒரு புள்ளியில வருது. கரெக்டா? உடல்னு சொல்லும் பொழுது சூக்ஷ்ம உடல், ஸ்தூல உடல், எல்லா உடலும் அங்க இருக்கு. கரெக்டா?
உடல் காரணம் என்னங்க? காரணம்
காரண உடலும் இருக்கு. காரண உடல்ன்றது என்ன? அறியாமை. உடல்னு சொல்லும் போது மூணு உடல். என்ன என்ன அறியாமை? எதை பத்தி அறியாமை? தாட்டினோட ஸ்ட்ரக்சரை பத்தி அறியாமை. அதனாலதான் தாட்ஸ் அங்க இருக்கு. ஒரு தாட்டினோட இருப்பு ஏன் இருக்கணும்? ஏன் இஷ்டத்துக்கு வந்து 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 போயிட்டு இருக்கு தாட்ஸ்?
அது இருக்குன்னு தெரியாது.
அதோட ஸ்ட்ரக்சர் தெரியாது. You never knew, you never know why it is and what it is made up of, how it works, why it works, for whom it works. You do not know anything about this. புரியுதாமா? உடல்னாலே மூணு உடல் வருதுங்க. அது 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 வந்து சூக்ஷ்ம உடல். ஆக்சுவலா மெயினா ஒர்க் பண்றது சூக்ஷ்ம உடல். சூக்ஷ்ம உடல் அறியாமைன்ற காரண உடலை பேஸ் பண்ணிருக்கு. அறியாமைன்றது என்ன? Because you do not know. You were quiet without a thought, but suddenly something got triggered in you or provoked in you. ஏதோ ஒரு வார்த்தையோ ஒரு காட்சியோ எதுக்கு பார்த்துட்டே இருந்தீங்க, யாரோ பேசுறதோ இல்லாட்டி ஒரு பேப்பர்ல அங்க போட்டிருக்கிறதோ இல்லாட்டி உங்க நினைவிலிருந்து உள்ள வந்ததோ, ஏமாற்றப்பட்டேன் அப்படின்னு ஏதோ ஒரு வார்த்தை வந்ததோ, அவ்வளவுதான். சர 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 சரன்னு எல்லா கும்பலும் அங்க வந்துடுது. கரெக்டா? சோ மூன்று வித உடல்களும் அந்த காரணம். ஸ்தூல உடல், சூக்ஷ்ம உடலே இது இது
சூட்சும மனம்.
ஆமா, இது காரண உடலும் இருக்கு.
காரண உடல். காரண உடல்.
காரண உடல் அறியாமை. அறியாமை எல்லாத்துக்கும் காரணம் வந்து அறியாமை. அறியாமைன்னா என்ன? You do not know the fundamental, the very constitution of it. அதனோட கான்ஸ்டிடியூஷனே உங்களுக்கு என்னன்னு தெரியாது. உங்களோட கான்ஸ்டிடியூஷன் என்ன தெரியாது, உங்களோட ஸ்தூல உடலோட கான்ஸ்டிடியூஷன் தெரியாது. You taken granted that this is இந்த நெடுமாறம், that sound is Nedumaran, that word is the body. போறதா? எல்லாம் மிக்ஸ் ஆகி கிடக்கு.
Nedumaran is a lump of flesh, bone and flowing blood, blood flow, everything. A living mechanism, biomechanism மாதிரி அப்படி வச்சுட்டு இருக்கோம். ஸ்தூல உடலை பத்தியும் தெரியாது. ஸ்தூல உடலை பத்தி நம்ம டாக்டர்ஸ் கிட்ட கொண்டு கொடுத்துறோம். இந்த ஸ்தூல உடலை வச்சு இவங்க அப்பா அம்மா, இவங்க பிரதர்ஸ், இவங்க சிஸ்டர்ஸ், அப்படி இப்படின்னு, இது சொசைட்டி, இது புள்ள, இது பேரன் அப்படின்னுட்டு எல்லா கதையும் பேசின்னு உட்காந்துட்டு இருக்கோம். இன்னும் மற்ற உடல்கள் எல்லாம் வச்சுக்கணும். புரியுதா? இது வந்து ஸ்தூல உடல். சூக்ஷ்ம உடல் தான் இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கு. இந்த காம்ப்ளிகேஷன் பண்றதே சூக்ஷ்ம உடல் தான். இந்த சூக்ஷ்மத்தை பத்தி ஒரு சயின்ஸும் தெரியாது நம்மளுக்கு. Why it is, for whom it is, how it is. கரெக்டா? இப்போ நான் சொன்ன மூணு விதமான உடல், கர்ம ஞானேந்திரங்கள், அப்புறம் முப்புடிகள் சொன்னேன், அப்புறம் வேற என்ன? ஒரு எண்ணம்ன்றது, ஏமாற்றம்ன்றது ஏதோ ஒரு நிகழ்ச்சியை குறிக்குது. நிகழ்ச்சியை குறிக்கும் போதே அந்த நிகழ்ச்சி வந்து உலகத்துல எனக்கு நடந்த நிகழ்ச்சி, கரெக்டா இல்லையா? உலகத்துல யாராலேயோ ஃபர்ஸ்ட் எனக்கு என்ன பத்தி தெரியாது, இன்னொருத்தனை என்னுடைய Thought வந்து நம்பி அவன்கிட்ட ஏமாற்றப்பட்டது, இல்லாட்டி வேற ஏதோ கோவப்பட்டது, சந்தேகப்பட்டது, புரியுதா? எல்லாமே பொருள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், கரெக்டா? பொருளோ இமோஷனல் இஷ்யூஸோ. ஒரு எண்ணம்ன்றது நம்ம என்ன சொல்றோம்? ஏமாற்றம்ன்றது ஏமாந்தவனும் அங்க இருக்கான், அதுவே ஏமாந்தவனும், கரெக்டா? ஏமாந்தவன்றது வந்து அது உடல்னு நம்ம நினைச்சிட்டு இருக்கோம். என்ன ஏமாத்திட்டான் நம்ம சொல்லும் பொழுது நம்ம என்ன நினைச்சிட்டு இருக்கோம்? இந்த பிசிக்கல் ஸ்ட்ரக்சரையும் சைக்கலாஜிக்கல் ஸ்ட்ரக்சரையும் சேர்ந்து ரெண்டும் வந்து அக்ரீவ்டு பார்ட்டியா நினைச்சிட்டு இருக்கோம், பாதிக்கப்பட்ட ஒரு ஆளா நினைச்சிட்டு இருக்கோம். நினைச்சிட்டு இருக்கோமா இல்லையா? So does it not represent the whole world? ஒரு பொருள்னாலே என்னங்க அர்த்தம்? பேனான்னா என்ன அர்த்தம்? அது ஒரு சத்தம், இந்த உலகத்துல உற்பத்தி பண்ணப்பட்ட ஒரு பொருள். Does it not represent the world, the created? கரெக்டா? ஒரு எண்ணம்னா என்ன அர்த்தம்? இந்த உலகத்தோட கொண்ட உறவுகள்ல அது உணர்ச்சிமயமான எமோஷனல் உறவா இருக்கட்டும், பொருள் சம்பந்தப்பட்ட குடுக்கல் வாங்கலா இருக்கட்டும், அதனால சம்பந்தப்பட்ட எமோஷனல் இதுவா இருக்கட்டும், எப்படியா இருந்தாலும் உலகம் சம்பந்தப்பட்ட விஷயமா இல்லையா? சோ எல்லா சத்தத்துக்கு பின்னாடியும் உலகமும் இருக்கு, கரெக்டா? இந்த உலகத்துல இருக்கிற ஏதோ ஒரு எமோஷன், கரெக்டா? உலகமே அதுக்கு பின்னாடி இருக்கா இல்லையா? இரவு அப்படின்னு ஒரு வார்த்தை சொன்னா அதுக்கு என்ன அர்த்தம்?
இந்த உலகத்துல ஒரு
இரவுன்னா
இதுக்கு டைம்
ராத்திரியை குறிக்கிறது, உலகத்தோட ராத்திரியை குறிக்கிறது.
ராத்திரி
கரெக்டா?
உலகம்
அது காட்சி மயமா உள்ள இருக்கா இல்லையா?
இரவு நேரம்
அதுதான் நாமரூபம். புரிஞ்சுதா உங்களுக்கு? ராத்திரி வரேன்னு சொன்னா என்ன அர்த்தம்?
இருட்டினதுக்கு பின்னாடி
ஆமா, இருட்டின பின்னாடி வர போறேன்னு அர்த்தம். இருட்டை பத்திய ஒரு காட்சி உள்ள இருக்கு. அந்த காட்சியை டினோட் பண்ணி பேசுறோம் நம்ம. கம்யூனிகேஷன் தான் அந்த வாசை யூஸ் பண்ணோம். ஆனா கம்யூனிகேஷனை தாண்டி அது வாழுது நம்ம கிட்ட. அதை தான் நம்ம அலசின்னு இருக்கோம். We are not simply the words which are used only for communication has become ourselves. அந்த பொழுது இருக்கோ இல்லையோ, அந்த இஷ்யூ இருக்கோ இல்லையோ, இது உள்ள வந்துதானே உள்ள கோவம் வந்துருது. வார்த்தை வந்தா கோவம் வருது கூட. ஏமாற்றம் வந்து வார்த்தை ஏமாந்த வந்துடுறான். ஏமாத்திட்டு போனவன் பேரை சொன்னாலும் கோவம் வருது. இன்னொரு ஜாதி பேரை சொன்னா கோவம் வருது. இன்னொரு மதத்து பேரை சொன்னா கோவம் வருது.
அந்த அளவுக்கு பாதிப்பு.
அந்த அளவுக்கா உள்ள எங்கெங்கயோ போய் கிடக்கு உலகம். எழுதிக்கிட்டுமா? அப்புறம் வேற என்ன? இதுல இருந்து தப்பிக்கிறது கடவுளர்கள்லாம் வருது இல்ல, இன்னொரு உலகம், உலகத்தை தாண்டிய நிலைகள் நினைச்சு பாருங்க. உள்ளுக்குள்ள ஏமாத்தாத ஒரு உலகத்துல நான் இருக்க மாட்டேனா? கிரேவிங் வருதா இல்லையா உள்ள? இந்த அடிபடாத, துக்கப்படாத, என்னை மதிக்கிற ஏதோ ஒரு நிலை
பட்டுதல் பட்டுதல்.
இல்ல, சம் எஸ்கேப், எஸ்கேப் ரூட். வீட்லயே கோவம் வந்தா என்ன பண்ணும்? எங்களெல்லாம் விட்டுட்டு கண் காணாம எங்கேயாவது போயிடணும். கண் காணாம எங்கேயே போகணும்னு நினைக்கிறோம், போய் எங்கேயாவது கோயிலுக்கு முன்னாடி போய் உட்காந்துடணும், கோயிலில் போய் உட்காந்துடணும். அந்த உணர்ச்சி மயமா உட்காந்துட்டு இருக்கோம் உடம்பு. கரெக்டா? திருப்பி திருப்பி இங்கதான். இதெல்லாமே மோட்டிவ். ஒரு எண்ணத்தினோட அசைவு அப்படியே விரும்ப போறதில்லை. எஸ்கேப்ஸ் போட்டோமா? எஸ்கேப்ஸ் சொல்லுங்க.
இது போடலாமா? பதிவு.
கட்டாயம்.
ஒரு பதிச்சுட்டு போகிற மாதிரி ரிஜிஸ்ட்ரேஷன்.
ரிஜிஸ்ட்ரேஷன், வாசனை ரிஜிஸ்ட்ரேஷன்.
வாசனை
வாசனை வாசனை ரிஜிஸ்ட்ரேஷன்.
ரிஜிஸ்ட்ரேஷன்.
எதுக்கு ரிஜிஸ்ட்ரேஷன்? அது ஃபியூச்சர் கலர் இருக்கு இல்ல, ஒரு ஆளா பதிஞ்சிட்டு போகுது.
ஒரு ஆளா
திருப்பி இப்ப ஏற்கனவே வந்த எண்ணமே ஒரு ஆள் தான், பழைய அனுபவிச்சவர் தான் இப்ப எழுந்து உட்காந்துட்டு கவலை பண்ணி உட்காந்துட்டு இருக்காரு. என்னோட ராத்திரி எழுந்து உட்காந்துட்டு அந்த எண்ணம் எழுப்பி உட்கார வச்சிடுச்சா இல்லையா? எண்ண ஞாபகம் எழுப்பி உட்கார வச்சிடுச்சா இல்லையா?
ஒரு ஆளா ஆக்கிட்டு போயிடுது.
சோ ரிஜிஸ்ட்ரேஷனா இல்லையா? அது காலம்னு சொல்லும்போது 3 காலங்களும் இருக்கு.
நம்ம ஆள் இல்லாம ஆக தான் பார்த்துட்டு இருக்கோம். நம்மளை ஆளாக்கி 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 உட்கார வச்சு.
ஆமா. அப்புறம் வேற என்ன? அப்புறம் கண்டினியூட்டி, தொடர்ச்சியை கொடுக்குதா இல்லையா?
ஆமாம்
Any registration, what does it imply?
ஆமாம்,
What does a registration imply?
தொடர்ச்சி.
Does it not give a psychological continuity to your being?
ஆமாம், இப்போ கண்டினியூ.
கரெக்டா? கண்டினியூட்டி இருக்கா இல்லையா?
இப்போ ஒரு சீரியலில் தொடரும் போட்டு அடுத்த நாள் பார்க்குற மாதிரி அடுத்த நாள் தொடர போகிறது.
தொடர்ச்சி.
தூங்கி எழுந்தோடனே திருப்பியும் தொடர்றது. அது டிவி ஸ்டேஷன் இருக்கிறதுனால தொடர்ச்சி
அப்புறம் அது ஒரு நம்பிக்கையா இல்லையா? ஒரு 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 ஏமாற்ற உணர்ச்சியை இனிமேல் ஜாக்கிரதையா இருக்கணும்.
காத்துக்கிறது.
இல்ல, இனிமே ஜாக்கிரதையா இருக்கணும் அப்படின்றது நம்பிக்கையா இல்லையா? ஹோப்பா இல்லையா? To perform better, to act alert, to behave alertfully.
நம்மளே நடந்து போகிறோம். ஃபஸ்ட்
ஒரு எண்ணம் ஒரு எண்ணம் ஒரு எண்ணத்தினோட நினைவு அங்க வருது, தொடர்ச்சின்னு சொல்லியாச்சு. ஒரு தொடர்பான ஒரு பீயிங் அங்க உற்பத்தி பண்ணிட்டு போறது, கரெக்டா? அது தொடர்பான பீயிங் ஆட்டோமேட்டிக்கா உற்பத்தி ஆகுது.
ஒரு
பட் உற்பத்தி ஆகி ஒரு ஏதோ ஒரு ஒன்னு அவாய்ட் பண்றதோ இல்லாட்டி சீக் பண்றதோ, பெருக்கிறதோ இல்லாட்டி அழிக்கிறதோ, அது என்னன்னு சொல்லலாம்.
பெருக்கிறது
அதை
I mean
to continuity, தொடர்ச்சி, தொடர்ச்சி, கரெக்ட், தொடர்ச்சி.
continuity தொடர்ச்சி.
பட் அது அது என்ன பேஸ்? அதுக்கு பிலீஃப் இல்லை, அதுக்கு பேஸ். ஏமாந்தவன்றத கன்ஃபார்ம்டா நினைக்கிறானா இல்லையா? நல்லா ஏமாத்திட்டான்பா, டவுட் கொஞ்சம் கூட இது இல்லாம அந்த பதிவாக நம்ம இருக்கோம்.
டவுட்லெஸ்.
வெறும் பதிவு இல்ல, அந்த பதிவை வச்சு future reactions are going to happen. அந்த ரியாக்ஷன்ஸ் டு ரியாக்ட்.
ரியாக்ட்
To react. எல்லாமே ரியாக்ஷன் தான். To react. எல்லா ஒரு எண்ணத்துக்கு பின்னாடி ஒரு பவுன்சிங் டுவர்ட்ஸ் the future இருக்கா இல்லையா? To act upon, to prevent or to endure, to continue.
அதான் சொல்றேன், நம்பி மோசம் வரும்.
என்டியூர்னா கண்டினியூட்டி. அது நல்லா இருந்ததுன்னு வச்சுங்க, இது நல்லபடியா நடந்தது, இந்த மாசமும் நடக்கணும், நாளைக்கும் நடக்கணும், நாளைக்கும் கிடைக்கணும், நாளைக்கும் கிடைக்கணும். ஒரு சின்ன பைட்டை ஆக்குபை பண்ணிக்கிற நம்ம சைக்கலாஜிக்கல் வேர்ல்டுல சூக்ஷ்ம உடல்ல என்ன, சூக்ஷ்ம உடலே ஸ்தூல உடலும், ஸ்தூல உடலுக்கு ஒரு இதுவே கிடையாதுங்க. காத்துனால துணி அசையுது, காத்துனால கொடி அசையுது, காத்துனால முடி அசையுது. அசைவிப்பது காற்று, அசைவிப்பது சூக்ஷ்ம உடல், அசைவது ஸ்தூல உடல். தனக்குள்ளேயும் பலவிதமா சூக்ஷ்ம உடல்களை பெருக்கி அதுக்குள்ளேயும் யோசனை பண்ணி அதுக்கேற்ற மாதிரி ஸ்தூல உடலையும் பார்வையையும் புத்தியையும் மனத்தையும் கர்மேந்திரியங்களையும் ஞானேந்திரியங்களும் எல்லாத்தையும் செலுத்தி அதை நம்பி செலுத்த வைக்குது.
Belief, belief
belief. Belief. என்ன பிலீஃப்? அந்த உணர்ச்சி உண்மையானது பிலீஃப். கரெக்டா?
உண்மையா இருக்கும்.
Be it what ever, ஏமாற்றமும் உண்மை, உண்மையான ஏமாந்தவனா நம்ம ஃபீல் பண்றது. அதனாலதான் வருத்தம் வருது. வருத்தம் எப்படி வரும்? அன்னைக்கு அவதிப்பட்டதுனாலதான் அந்த வருத்தம். So belief,
சந்தேகமே இல்லை.
belief in the thought, belief in thought, taking thought as real.
உண்மைன்னு நம்புறது.
Correct? அப்படி வச்சுக்கலாமா? Taking thought as real, பிராக்கெட்ல பிலீஃப்னு போடுறேன். அப்புறம்
அதில் தானே மதங்கள்லாம் உருவாக்குது, பிலீஃப் சிஸ்டம்.
ஆமா ஆமா, உடனே அது கொடுக்குது இல்ல, அந்த தாட்டுக்கு இதமா யார் பேசுறாங்களோ, ஒரு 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 குரு பேசினார்னா உடனே அங்க போயிடுறது, அவர்கிட்ட போய் கேட்போம். பிடிச்ச வார்த்தைகளை நிறைய கொடுப்பாரு, சங்கிலி தொடர் போல கொடுத்து அதை உள்ள போட்டு நிரப்பி உள்ள மாட்டிப்போம். 10 நாள் விளக்கேத்தினீங்கன்னா சரியாயிடும்.
நேற்று கூட ஏதோ ஒரு இதில் காமிச்சான, இதில் நடந்தது என்ன, இங்கே இருக்கிற அந்த தென்னை மரத்தை ஒரு பெரிய வளையம் போட்டு வச்சிருக்காங்க. அதை வந்து சுற்றிட்டு எங்கிட்டேருந்து எலுமிச்சம்பழம் வாங்கிட்டு போங்க, நானும் இங்கே கோவில் கட்ட போகிறேன், உங்களுக்கு வேண்டியதெல்லாம் உங்கள் பிஸ்னஸ் லாஸ் எல்லாம் நல்லபடியாக இருக்கும். எல்லாம் பிலீஃபா இல்லையா? Taking thought as real.
அன்ரியல ரியல் நினைக்கிறதுன்னு சொல்லலாம். அப்படி சொல்லலாம்.
ஆமா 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 ஆமா.
அப்படி
அறியாமைன்றது வந்து ஒரு முக்கியமான பாயிண்ட். ஏன்னா அதை பத்தி ஒண்ணுமே தெரியாம இருக்கு. அதுவாலேயே ஆக்கப்பட்டிருக்கோம், அதுவாலேயே ரியாக்ட் பண்ணிட்டு இருக்கோம். அதுவே தான் லைஃபு, அதுவே தான் என்னோட வாழ்க்கை, என்னோட தாட்ஸ் தான் என்னோட வாழ்க்கை. ஆனா அதை பத்தியே ஒன்றும் தெரியாம அது ஓட்டிட்டு இருக்கு, படத்தை ஓட்டிக்கிட்டே இருக்கு. இப்ப வந்து ஒரு அளவுக்கு நம்ம வந்து என்ன பண்ணிருக்கோம், கான்ஸ்டிடியூஷனை பார்த்திருக்கோம். அதாவது நிறைய வண்டிங்க போயிட்டு இருக்கு, ஒரு வண்டியை நிறுத்திட்டு எல்லா வண்டிங்களையும் விட்டுட்டோம். வண்டியினோட கான்ஸ்டிடியூஷன் என்ன, இது ரோடை எப்படி யூஸ் பண்றது, ரோடு மேல இது எப்படி போகுது, வண்டினா என்ன அப்படின்லாம் பார்க்குறோம். நம்ம இது எங்க ப்ரொடியூஸ் பண்ணப்பட்டது, எங்கேருந்து வந்துன்னு இருக்கு, இதனோட ஸ்பீடு என்ன, இதனுடைய சிசி என்ன அப்படின்ற மாதிரி எல்லாம் ஒரு வண்டியினுடைய ஒரு மேட்டர், வெஹிக்கிள்னோடது. இது வந்து சூக்ஷ்ம பாடின்றது வந்து ஒரு வெஹிக்கிள், மனம்ன்றது ஒரு இது. நம்மளுக்கு அதனோட தளம் என்னன்னு நம்மளுக்கு தெரியல, அந்த தளம் யாரோட தளம்னு தெரியல. இப்போ ஒரு எண்ணத்தை எடுத்துட்டு ஒரு எண்ணத்தை எடுக்கிறதுக்கு சொல்யூஷனா பல எண்ணங்களை பெருக்கிறது ஏதான சொல்யூஷனமா அங்க மாறுமா? நான் சொல்றது புரியுதா? எண்ணமற்ற நிலைக்கு செல்றதுக்கு எண்ணங்கள் உதவுமா? ரோடுல ஸ்பேஸ் வேணும், ஒரு வண்டியும் போகக்கூடாது. ரோடை ஏதோ சரி பண்ண போறேன், புது ரோடு போட போறேன். புது ரோடு போடணும்னால ஃபர்ஸ்ட் ஒரு வண்டியும் போகக்கூடாது இல்லையா?
காரணம்
போகக்கூடாது. ஒரு வண்டி, ஒரு சைக்கிள் கூட ஒரு ஆள் கூட நடக்கூடாது. அப்படின்னா என்ன வேணும் அங்க?
எண்ணமே இருக்கக்கூடாது. எண்ணம்
இதெல்லாம் வந்து ஸ்தூல பொருட்களை பத்தி பேசிட்டு இருக்கோம். பட் அதே விதமான மெத்தடை இங்க அப்ளை பண்ண முடியும். ஏன்னா அப்ளை பண்றதும் மைண்டு தான்.
உள்ள ஏதான ஒரு ஓப்பன் ஸ்பேஸ் பெருசா நிக்குதா? அப்படியே இந்த மனம் அந்த ஒரு பெரிய ரவுண்டு பாலை தூக்கி அப்படியே வெளில தூக்கி வைக்கிறதுக்கு.
அறிவு வர
அதனாலதான் ஒரே ஒரு எண்ணத்தை பார்த்தாலே போதுங்க. சரி, எண்ணத்தை பார்க்கறதுன்றதும் எண்ணமும் வேற வேறையா?
சில காதுகளை சைலன்ஸ். பார்த்தல் is not a thought.
மனத்தால பார்க்க முடியும்.
திருப்பி மனம்ன்றது என்ன?
எண்ணத்தை பார்க்கறது அந்த எண்ணம் இல்லை.
எண்ண குவியல் தானே மனம்.
என்ன கோயில் தான்.
உணர்ச்சி குவியல், எண்ண குவியல், அனுபவ குவியல், எக்ஸ்பீரியன்சஸ் குவியல், பாஸ்ட்டு, தன்னைத்தானே ஏதோ திருத்தி ஃபியூச்சரா ஒரு நாளை வச்சு அந்த நாள்ல இவன் முன்னேறினவனா இருக்கா மாதிரி உள்ள பண்ற சப்ஸ்டிடியூஷன்ஸ், இதெல்லாம் தானே பாஸ்ட், ப்ரெசன்ட், ஃபியூச்சரு. அதை தவிர வேற என்ன?